நடிகரும் அரசியல்வாதியுமான பவன் கல்யாணுடைய jana sena கட்சி தமிழக முதலமைச்சர் mk stalin ஏற்படுத்தியிருந்த கூட்டு நடவடிக்கை குழு கூட்டத்துல கலந்து கொண்டிருக்கு. இது பாஜகவினர் மத்தியில பெரிய அளவு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அதோடவே தொகுதி மறுசீரமைப்பு விவகாரத்துல இந்த நடவடிக்கை பெரிய அரசியல் அதிர்வலைகளை உருவாக்குமா அப்படின்றத பத்தின விரிவான செய்திகளை தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். kopase நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. தொகுதி மறுசீரமைப்பு குறித்து முதலமைச்சர் mk stalin கூட்டியிருந்த கூட்டு நடவடிக்கை குழுவில் பல மாநில முதல்வர்கள் பங்கேற்றிருந்தாங்க. யாருமே எதிர்பார்க்காத வகையில பாஜக கூட்டணியில இருக்கக்கூடிய பவன் கல்யாணுடைய jana sena கட்சியுமே இந்த கூட்டத்துல பங்கேற்றிருக்கிறதால பாஜகவினர் மத்தியில பெரிய அளவு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. தொகுதி மறுசீரமைப்பு விவகாரம் தொடர்பா நேற்று காலை 10 மணியிலிருந்து மதியம் 2 மணி வரைக்குமே சென்னையில நடைபெற்ற கூட்டு நடவடிக்கை குழு ஆலோசனை கூட்டத்துல pavankalyan கட்சியுமே பங்கேற்றிருந்துச்சு. jana sena கட்சியை சேர்ந்திருக்கக்கூடிய முன்னாள் எம்பியான udhay srinivasan சென்னையில நடைபெற்றிருந்த இந்த கூட்டத்துல பங்கேற்றிருக்காரு. பாஜகவுடைய கூட்டணியில இருக்கக்கூடிய jana sena பங்கேற்றிருந்தது அரசியல் வட்டாரத்துல முக்கியத்துவத்தையும் பெற்றிருக்கு. 2026 மக்கள் தொகை அடிப்படையில மக்களவை தொகுதி மறுசீரமைப்பு நடைபெற இருக்கு. இதனால மக்கள் தொகையை கட்டுக்குள்ள வச்சிருக்கக்கூடிய மாநிலங்களுக்கு பாதிப்பு ஏற்படும்னு திமுக தொடர்ந்து வலியுறுத்திட்டு வருது. குறிப்பா தமிழ்நாட்டுல நாடாளுமன்ற எம்பிகளுடைய எண்ணிக்கை வெகு குறையும் அப்படின்னு கூறப்படுது. இது தொடர்பா முன்னதாக தமிழ்நாட்டுல அனைத்து கட்சி கூட்டங்கள் நடைபெற்றுச்சு. தமிழ்நாடு முதலமைச்சர் mk stalin தலைமையில நடைபெற்றிருந்த இந்த ஆலோசனை கூட்டத்துல பாஜக, நாம் தமிழர், தமாக தவிர மற்ற கட்சிகள் அனைவருமே கலந்துக்கிட்டாங்க. இதுல தொகுதி மறுசீரமைப்புக்கு எதிராக ஒருமித்த எதிர்ப்பை பதிவும் செய்திருந்தாங்க. இதுல தொகுதி மறுசீரமைப்பால பாதிக்கப்படக்கூடிய மற்ற மாநிலங்களையும் ஒருங்கிணைக்க முடிவு செய்யப்பட்டுச்சு. அதுபடி கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா, பஞ்சாப், ஒடிசா, மேற்கு வங்கம் உள்ளிட்ட மாநிலங்கள் இருக்கக்கூடிய முதலமைச்சர்களுக்கு தமிழக முதலமைச்சர் கடிதம் எழுதியிருந்தாரு. அதன்படி நேற்று காலை கூட்டு நடவடிக்கை குழு நடைபெற்றுச்சு. அந்த கூட்டத்துல பினராயி விஜயன், பஞ்சாப் முதல்வரான பகவத் மான், தெலுங்கானாவுடைய முதல்வரான ரேவந்த் ரெட்டி, கர்நாடகா சார்பிலிருந்து துணை முதல்வர் TK Sivakumar, ஒடிசாவிலிருந்து பிஜு ஜனதா தளம் கட்சியுடைய தலைவரான சஞ்சய் குமார் தாஸ் பர்மா இவங்க எல்லாருமே வருகை தந்திருந்தாங்க. இதுல முக்கியமான ட்விஸ்டா மத்தியில பாஜக கூட கூட்டணியில இருக்கக்கூடிய பவன் கல்யாணுடைய jana sena கட்சி தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பான திமுகவுடைய அனைத்து கட்சி கூட்டத்திற்கு ஆதரவு தெரிவிச்சிருந்துச்சு. அதே போலவே jana sena கட்சி சார்பா அந்த கட்சியிலிருந்து எம்பி உதய சீனிவாசன் நேற்று நடைபெற்றிருந்த கூட்டு நடவடிக்கை குழு கூட்டத்துல பங்கேற்றிருந்தாரு.
பாஜகவுடைய செயல்களை கடுமையா எதிர்த்து வரக்கூடிய திமுக நடத்தக்கூடிய ஒரு கூட்டத்துல பாஜக கூட்டணியில இருக்கக்கூடிய jana sena கட்சியுடைய முன்னாள் எம்பி பங்கேற்று இருக்கிறது அரசியல் வட்டாரத்துல பேசும் பொருளாகி இருக்கு. கூட்டணி விவகாரம் தாண்டி இது மாநில நலனுக்கானது அப்படின்றதால pavankalyan இதுல திமுகவோட கை கோத்திருக்கலாம் அப்படின்னும் தெரிவிக்கப்படுது. அண்மையில இந்தி திணிப்பு விவகாரம் தொடர்பா கருத்து தெரிவிச்சிருந்த jana sena கட்சியோட தலைவரும் ஆந்திர துணை முதலமைச்சருமான pavankalyan லாப நோக்கத்துக்காக தமிழ் படங்களை இந்தியில டப்பிங் செய்வதை மட்டும் தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள் ஏன் அனுமதிக்கிறாங்கன்ற கேள்வி எழுப்பினாரு. தமிழ்நாடு அரசியல்வாதிகள் தங்களுடைய திரைப்படங்களை பணத்துக்காக இந்தியில டப்பிங் செய்ய சொல்லிட்டு இந்தியை எதிர்க்கிறது ஏன் அப்படின்னும், பாலிவுட்ல இருந்து பணத்தை மட்டும் விரும்புறாங்க, அவங்களுடைய இந்தியை மட்டும் ஏன் ஏற்க மறுக்கிறாங்கன்னு கேள்வி எழுப்பியிருந்தாரு. இந்த கருத்துக்கு தமிழ்நாடு அரசியல் தலைவர்கள் கடுமளவான எதிர்ப்புகளை தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. இதே போலவே கடந்த சில மாதங்களுக்கு முன்பு திருப்பதியில பேசியிருந்த pavankalyan சனாதானம் அப்படின்றது ஒரு வைரஸ் மாதிரி, அதை நாசம் செய்வேன்னு சொல்லி தமிழ்நாட்டில இருந்து ஒருத்தர் சொல்லியிருக்காரு. ஞாபகம் வச்சுக்கோங்க, இதை யார் சொல்லியிருந்தாரோ அவருக்கு நான் இதை சொல்லிக்கிறேன். உங்களால சனாதன தர்மத்தை அழிக்கவே முடியாது. சனாதன தர்மத்தை யார் அழிக்க நினைச்சாலும் கண்டிப்பா அவங்க தான் அழிஞ்சு போவாங்கன்னு. உங்களை போலவே நிறைய பேர் வந்துட்டு போயிட்டாங்க, ஆனா சனாதன தர்மத்தை அப்படியே நிலைச்சுதான் இருக்கே தவிர யாராலும் அழிக்க முடியல அப்படின்னு பேசியிருந்தாரு. ஆனா இது கடந்த 2023 செப்டம்பர் 2ஆம் தேதி சனாதன ஒழிப்பு மாநாடுன்ற பேர்ல நடத்தப்பட்டிருந்த ஒரு கூட்டத்துல பங்கேற்றிருந்த உதயநிதி பேசிய போது சனாதன தர்மம் சமூக நீதிக்கு எதிரானது, கொசு, டெங்கு காய்ச்சல், மலேரியா, கொரோனா மாதிரியான இதெல்லாம் நம்ம எதிர்க்க முடியாது, ஒழிக்க தான் முடியும் அப்படின்னு பேசியிருந்தாரு. சனாதனம் குறித்த இந்த கருத்து தொடர்பாவே உதயநிதியோட பேரை குறிப்பிடாம மறைமுகமா சாடி இருந்தாரு ஆந்திர துணை முதல்வர் pavankalyan. இந்த அளவுக்கான முரண்களை மட்டுமே காட்டிட்டு இருந்தக்கூடிய pavankalyan திடீர்னு பாஜகவுக்கு ஒரு பெரிய ஷாக் கொடுத்து திமுகவுடைய கை கோத்துட்டது போலவே தமிழக முதலமைச்சர் mk stalin நடத்தக்கூடிய தொகுதி மறுசீரமைப்புக்கான கூட்டு நடவடிக்கை குழுல பங்கேற்றிருக்கு அவருடைய கட்சி. இது குறித்து உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. நன்றி.